தங்க நகை உலகில் தனிப்பெரும் முத்திரை பதித்து வரும் டாடா குழுமத்தின் தனிஷ்க் ஜுவல்லரியின் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். வருகிற அக்ஷய திருதியை முன்னிட்டும் உயர்ந்து வரும் தங்கத்தின் விலையை கருத்தில் கொண்டும் ஏப்ரல் 10 முதல் 30 வரை நீங்கள் வாங்க விரும்பும் தங்க நகைகளை முன்னதாக புக் செய்து அன்றைய விலை அல்லது வாங்கும்போது உள்ள விலை இவற்றில் எது குறைவான விலையோ அந்த விலைக்கு வாங்கிக் கொள்ளலாம். அதுபோல தாங்கள் வாங்கும் ஒவ்வொரு நகைக்கும் கிராம் ஒன்றுக்கு ரூபாய் 101 மற்றும் செய்கூலியின் மதிப்பில் 20% மற்றும் வைர நகைகளின் மதிப்பில் 20% வரையிலும் தள்ளுபடி பெறலாம். மேலும் பழைய தங்க நகை எந்த நகை கடையில் வாங்கியிருந்தாலும் எங்களிடம் 100% மதிப்பில் எக்ஸ்சேஞ்ச் செய்து புதிய நகைகளை மாற்றிக்கொள்ளலாம். SBI credit card பயன்படுத்துவோருக்கு சிறப்பு சலுகையாக ரூபாய் 4000 வரை தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. சலுகைகள் அனைத்தும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. வாடிக்கையாளர்கள் மேற்கண்ட சலுகைகளை பெற அன்புடன் அழைக்கிறோம். மேலும் எங்களிடம் மாதா மாதம் தங்கமாக வரகு வைக்கும் RGA தங்க நகை சேமிப்பு திட்டங்களும் உள்ளன. GHS இந்த திட்டங்களில் சேர்ந்து வாடிக்கையாளர்கள் பயன்பெற அன்புடன் வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. இங்கே திருநெல்வேலி தனிஷ்கிலேருந்து பேசுகிறேன். என் கூட வந்து தனிஷ்கினுடைய area business manager Lokeswaran sir மற்றும் எங்களுடைய கிளை ஒரு மேலாளர் திரு ராஜாராம் இருக்காங்க. இங்கே தனிஷ்கில் வந்து அக்ஷய திருதியாக்காக ஒரு சிறப்பு சலுகை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் முதற்கண் எங்களுடைய அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதியாக்கு வந்து சிறப்பு கலெக்ஷன்ஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா பிளெயினில் வந்து உங்களுக்கு வைர பிளெயினில் வந்து பேங்கிள்ஸ், நெக்வேர், ஹாரம், அதே மாதிரி கம்மலில் வந்து இந்த ஜும்காஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இயரிங்ஸில் ஜும்காஸ் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 6 கிராம்ஸ்லேருந்தே இருக்குது. அதே மாதிரி டைமண்டு வைர ஆபரணங்கள்லையும் நிறைய புதிய கலெக்ஷன்ஸ், எஸ்பெஷலி தாலிக்கொடி, அதாவது உங்களோட தாலி செயினை வந்து அதில் டைமண்ட் தாலிக்கொடி அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மாணிக்கம், பச்சை மரகதம் போன்ற ஆபரணங்கள் இருக்குது. அண்ட் நிறையா வைர ஆபரணங்கள் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அக்ஷய திருதியாக்கு வந்து சிறப்பு சலுகை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு வந்து கிராமுக்கு ஃப்ளாட்டாக 101 ரூபா டிஸ்கவுண்ட் உண்டு. மேலும் செய்கூலி சேதாரத்தில் 5%லேருந்து 20% வரை தள்ளுபடி உண்டு. அதே மாதிரி வைர ஆபரணங்களுக்கும் உங்களுக்கு வந்து 20% அந்த வைர ஆபரணங்கள் மதிப்பு மீதும் இருக்குது. மேலும் உங்களுடைய பழைய நகை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, நம்ம தனிஷ்கில் நீங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து முழு மதிப்பு நாங்கள் தனிஷ்கில் கொடுக்குறோம். ஸோ இந்த சிறப்பு சலுகை வந்து நம்ம ஏப்ரல் 11th, April 19thலேருந்து ஏப்ரல் 30th வரைக்கும் தான் இருக்குது. அக்ஷய திருதியா வந்து ஏப்ரல் 30th இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் முன்பதிவு செய்யலாம். முன்பதிவு செய்கிறதுக்கு ஒரு சிறப்பு சலுகை இருக்குது. நீங்கள் வந்து 20% செலுத்தினா போதும். இன்றைக்கி உங்களுடைய ஆபரணத்தோட மதிப்பில் 20% நீங்கள் செலுத்தினா போதும். நீங்கள் வந்து என்னைக்கு நீங்கள் பில் பண்ணுறீங்களோ அன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டை கம்பேர் பண்ணி எது லோவஸ்ட் கோல்டு ரேட்டோ அது உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் கோல்டு ரேட் ஆஃபர்னு சொல்லி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரும் வந்து இந்த அக்ஷய திருதியாக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ ஏப்ரல் 19thலேருந்து ஏப்ரல் 30th வரைக்கும் இந்த பெஸ்ட் கோல்டு ரேட் ஆஃபர் இருக்குது. ப்ளஸ் கிராமுக்கு 101 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. ப்ளஸ் செய்கூலி சேதாரத்துலேயும் 5% டு 20% வரை தள்ளுபடி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 200 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பவுனுக்கு 1200லேருந்து 4800 வரைக்கும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிறப்பு சலுகைகளில் நம்ம புதிய ஆபரணங்கள், புதிய கலெக்ஷன்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். கம்மல்லாம், ஜும்காஸ் வந்து வெறும் 6 கிராமில் இருக்குது. அதே மாதிரி தாலிக்கொடி, வைர ஆபரணங்கள்லையும் நிறையா இருக்குது. பிலோ 1 லேக், குறைஞ்ச விலையிலே நம்மகிட்ட நிறைய ஆபரணங்கள் இருக்குது. 1 லட்சத்துக்கு கம்மியான உள்ள மதிப்பில் ஆபரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிடைக்கும். அக்ஷய திருதியா மீண்டும் எங்களுடைய தனிஷ்கின் சார்பாக எல்லாருக்கும் அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆஃபர் வந்து எத்தனை கிராம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்?